அப்படி இல்லை. 2026 தேர்தல் சட்டமன்றத்திற்கான தேர்தல், நீங்கள் நல்லா புரிஞ்சுருங்க. இங்கே மோடி வந்து முதல்வராக போகிறது இல்லை, edappadi முதல்வராகிறதுக்கு இங்கே யார் மக்கள் ஏற்றுக்கிட இல்லையா?
edappadi அதுக்காக தான் edappadi பக்கம் நிக்கிறாங்க.
அதுதான் டெபாசிட் இழப்பு. edappadi கையில் இருந்த ரெட்டை இலை சின்னம் AIADMK கொடியை தான் முடிச்சு விட்டுட்டாங்களே மக்களே 2024. அந்த தோல்வியே போதாதா?
சார் நீங்க இவ்வளோ
அப்புறம் வண்டி ஓட்ட தெரியாத, அதான் அண்ணன் பண்ருட்டியார் சொல்லுவார், வண்டி ஓட்ட தெரியாத ஒரு நபரை வச்சு AIADMK கையில் கொடுத்து பயணித்து அது படுபாதாளத்தில் போய் விழுந்ததை திரும்பி அதே வண்டியில் ஏறி நாங்கள் போகணும்னு தலையெழுத்து இல்லை. பாஜக வேணால் போட்டோம்.
அப்படிதான் போக போறீங்க போலயே, சேர்ந்து எல்லாரும் ஒன்றிணையணுங்கிறதானே இப்போ வரைக்கும் சொல்றாரு OPS.
நாங்கள் எங்களுக்குன்னு மக்களுடைய ஆதரவு எப்பவும் உண்டுங்க. இன்னைக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேம்மா, AIADMK OPS அணி, AIADMK edappadi அணின்னு பிரிக்க சொல்லுங்கள். அண்ணன் OPS அண்ணனும் 234 தொகுதியிலையும் கூட்டணி அமைச்சு போட்டியிடட்டும். edappadi palanisamy அவரும் 234 தொகுதியில கூட்டணி அமைச்சு போட்டியிட்டோம். இந்த ரெண்டு இதில் மக்கள் யாரை தேர்ந்தெடுப்பாங்க தெரியுமா? அண்ணன் OPS அவர்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க. இன்னைக்கு அவரு தான்.
அவ்வளவு நம்பிக்கை இருக்கு. ஆனா ஏன் edappadi எதிர்க்க மாட்டுறாரு?
இங்கே பாருங்க, 10 சீட்டு இவர் எடுத்தாருன்னா அவர் ஒரு சீட்டு கூட எடுக்க மாட்டார் edappadi palanisamy. அந்த ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு மக்கள் edappadi palanisamy மேலே இருக்கிற ஒரு இவர் கட்சியை உடச்சி போட்டார், நல்லா இருந்த கட்சியை பாழடைஞ்சு போட்டார், பாஜகவுக்கு அடிமையாகிவிட்டார், திமுக கூட கள்ள தொடர்பு வச்சுட்டு இருக்காரு, இப்படிங்கிறது edappadi palanisamy மேலே ஒரு பல குற்றச்சாட்டுகள் மக்கள் மனசுல.